அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். قال نبينا صلى الله عليه وسلم طلب العلم فريلة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய அருளாளன் அவனுடைய தனிப்பெரும் கிருபையை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்காத்துக்களையும் நிரப்பமாக வழங்குவானாக. இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண அந்த சூழ்நிலையிலிருந்து எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. போருடைய பதட்டம் என்னும் அது சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதார சரிவுகள் அத்துணையிலிருந்தும் எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, மஹல்லாவினுடைய மேம்பாடு, மஹல்லாவினுடைய முன்னேற்றம், அது சம்பந்தமான சில தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஹல்லாவினுடைய மேம்பாடு முன்னேற்றம் என்பது நூறு சதவீதம் மஹல்லாவிலே தீனுடைய சூழ்நிலையை ஏற்படுத்துவதில் இருக்கிறது. நூறு சதவீதம் மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மார்க்கத்தை அறிந்தவர்களாக, மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக, ஷரியத்தினுடைய விழுமியங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களாக உருவாக்குவதில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பள்ளிவாசல்களெல்லாம் மஸ்ஜிதுன் நபவியை போல மஸ்ஜிதுன் நபவியிலே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் என்னென்ன பணிகள் செய்யப்பட்டதோ அதை செய்வதில் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மஸ்ஜிதுகள் வெறுமனே வணங்குவதற்கு அல்லாமல் பலதரப்பட்ட சேவைகளை செய்வதற்கு இருக்கிறது. மஸ்ஜித் என்பது அது ஒரு பல்கலை கழகமாக செயல்பட வேண்டும் என்பதையும் பார்த்தோம். அன்பிற்குரியவர்களே, அதேபோல மஹல்லாவினுடைய அந்த கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியமானது, இன்றியமையாதது. அது சம்பந்தமாகவும் தெளிவுகள் சொல்லப்பட்டன. ஒவ்வொரு தகவல்களும் தங்களுடைய விரல் நுனியில் இருக்க வேண்டும். மஹல்லாவினுடைய ஏற்ற இறக்கங்கள் அத்துணையும் படித்த படிக்காத, பொருளாதாரம் உள்ள பொருளாதாரம் இல்லாத, நோயாளியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நோயின் நிலைய நிலைமை, அவர்கள் மருத்துவம் பார்க்கிறார்களா இல்லையா, இப்படி அத்துணை தரவுகளும் தகவல்களும் நம்முடைய மஹல்லாவின் ஒட்டுமொத்த குறிப்பும் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இருந்தால்தான் யாருக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்து சேவை செய்வதற்கு அது வசதியாக இருக்கும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் துறை சார்ந்த வல்லுநர்களை உருவாக்குவது, ஒரு மஹல்லாவில எல்லா துறை சார்ந்த படித்தவர்களும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். மருத்துவத்திற்கு வழிகாட்டக்கூடிய மருத்துவம் படித்த மருத்துவர்களை உருவாக்க வேண்டும். நீதிமன்றத்திற்கு சென்று நமக்கு நீதியை பெற்றுத்தரக்கூடிய நீதிவான்கள், வக்கீல்கள் உருவாக்கப்பட வேண்டும். இப்படியாக எல்லா துறையை சார்ந்தவர்களிலிருந்தும் சில நபர்கள் நமது மஹல்லாவில் இருக்க வேண்டும். ஆக துறை சார்ந்த வல்லுநர்களை உருவாக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நேற்றைய தினம் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுக்கான அந்த தேர்தல் ரிசல்ட் பரீட்சையினுடைய அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ், பல நபர்களினுடைய தகவல்கள் மெய்சிலிருக்க வைத்தது. இரண்டு கைகளும் இல்லை. கிருஷ்ணகிரியை சார்ந்த ஒரு சகோதரர் அற்புதமாக அவர் தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே ஊனமெல்லாம் படிப்புக்கு எந்த தடையும் இல்லை என்பதை காட்டுகிறது. கோயமுத்தூரை சார்ந்த ராணி என்கின்ற பெண்மணி எழுபத்தி ஐந்து வயதாகிறது, கணவர் இறந்து விட்டார். இதற்கு பின்பு அவர் பனிரெண்டாம் வகுப்பை படித்து தேர்வு எழுதி அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்கிறார் என்கின்ற அந்த தகவல் இருக்கிறதே, படிப்புக்கு வயது ஒரு தடையல்ல என்பதை இந்த ஆண்டு நேற்று வெளியிடப்பட்ட அந்த தகவல்கள் நமக்கு உணர்த்துகிறன. இப்படியாக பல்வேறு பகுதிகளில் சாதாரண இரும்பு பட்டறை, இரும்பு தொழில் செய்யக்கூடியவரினுடைய மகன் நல்ல இடத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்ற அந்த தகவல்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, ஆசையும் ஆர்வமும் இருந்தால் அனைவருமே வெற்றி பெறலாம். தேர்விலே மார்க் வாங்கி அதற்காகவே ஓட வேண்டும் என்பது அல்ல. அறிவு சார்ந்த அந்த மாணவர்களிடத்தில் இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி அவர்களை அந்த ஃபீல்டிலே, அந்த துறையிலே உள்ளே நுழைய வைக்க வேண்டும். அதற்கு அந்த குடும்பம் மட்டும் முயற்சி எடுத்தால் பத்தாது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த குடும்பத்திலே வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், அந்த குடும்பத்திலே படித்தவர்கள் வழிகாட்டுவதற்கான வழிகாட்டி இல்லாமல் இருக்கலாம். எனவே மஹல்லாக்கள் ஒன்றிணைய வேண்டும். மஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்று கூட வேண்டும், ஆலோசனை செய்ய வேண்டும், அதற்கு தகுந்த மாதிரியான வழிகாட்டுதலை செய்யணும். எனவே பல்துறைகளிலும் கற்றுணர்ந்தவர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் எதற்குமே தடையில்லை. இஸ்லாத்தில் எதற்குமே தடையில்லை, அனைத்திற்கும் ஆதரவு இருக்கிறது. ஹலாலான அத்துணையும் அவர்கள் அதை படித்து தேர வேண்டும். அல்லாஹுவை அறிவதற்கும் அல்லாஹுவை அறிந்து கொண்டதற்கும் அதை பயன்படுத்த வேண்டும். உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கின்ற நேரத்திலே, மேற்படிப்பிற்காக செல்லுகின்ற நேரத்திலே கொஞ்சம் கவனம் வேண்டும். எதற்காக மேற்படிப்பு படிக்க வேண்டும், எதற்காக கல்வி கற்க வேண்டும், இந்த சிந்தனையை நாம் ஆழ் மனதிலே ஆழ பதிய வைக்க வேண்டும். இரண்டு நோக்கங்களுக்காக மேற்படிப்பு கல்லூரி படிப்பை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. பிரதானமான காரியம், நான் படிக்கலை புள்ள படிக்கட்டுங்கிறது அறியாமையின் வெளிப்பாடு. அதுவெல்லாம் காரணமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்பிற்குரியவர்களே, இரண்டு காரணங்கள். ஒன்று, பொருளாதாரத்தினுடைய தேடல். பொருளாதாரத்தினுடைய தேடல் அதுதான் கல்வி படிக்க வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதை உந்து சக்தியாக இருக்கிறது. ஆக மேற்படிப்பிற்கு செல்வது, கல்லூரி படிப்பை தேடுவது, கல்லூரி படிப்பை நாடுவது என்பது இரண்டு விஷயம். ஒன்று, பொருளாதாரத்தினுடைய தேடல். இரண்டாவது சமூக சிந்தனை, சோசியல் ஆக்டிவ், சோசியல் சமூகத்திற்கு பயனளிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக பொருளாதாரத்தினுடைய அந்த தேடல், சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற அந்த முனைப்பு, அது படித்தவர்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நாம் யாரையும் ஒரே ஒரு நபரை உதாரணமாக நமக்கு சொல்லலாம். அப்துல் கலாம் பேப்பர் போடக்கூடியவராக இருந்தார். தினசரி பேப்பர் போடக்கூடியவராக இருந்தார். காலையிலே அவருடைய இறுதி நிலை எந்த அளவிற்கு உயர்ந்தது, அவருடைய சூழ்நிலையை எப்படி மாற்றியது. இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக காலில்லாத நபர்களுக்கு அவர் இலகுவாக கனமில்லாத அந்த கருவியை கண்டுபிடிக்கிறார். அதன் மூலம் அவர்களுக்கு செயற்கை கால் கைகள் பொருத்தப்படுகிறது. இவ்வளவு கனத்தை காலில்லாதவர் எப்படி தூக்கி கொண்டு நடப்பார் என்று சொல்லி அந்த மரக்கட்டைகளிலிருந்து விடுதலையை கொடுத்தார். இன்று வரை அது மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. இயலாதவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. இப்படி தாம் படிக்கின்றோம், படித்து அத்துடனே நிறுத்தி வைத்துக் கொள்வது அல்ல. நல்ல படிப்பு, நல்ல காலேஜில் போய் படிக்கிறார், படித்ததற்கு பின்பு அவருடைய கல்வி பயன் தர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விஷயத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விஷயத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அதில் ஒன்று, பயனில்லாத கல்வியை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்க. பயனில்லாத, நிறைய செலவழித்து நிறைய சிரமம் எடுத்து படித்ததற்கு பின்பு அதிலேயே நிலைத்திருக்கவில்லை என்று சொன்னால், அது சார்ந்த வேலையோ சேவையோ செய்யவில்லை என்று சொன்னால் அது என்ன பயனை தர முடியும்? எனவே படிக்கின்ற போதே, நாம் கல்வியை கற்கின்ற போதே அதற்கான வழிவகைகளை நாம் தேட வேண்டும். தந்தையினுடைய அருமையான தொழில், அதை பார்த்து கொள்வதற்கு இவ்வளவு அவ்வளவு தூரம் சென்று படிக்க வேண்டிய அவசியம் அல்ல, அவ்வளவு சிரமம் எடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. அன்பிற்குரியவர்களே, ஆக நாம் எதை படிக்கின்றோம், எதற்கு படிக்கின்றோம் என்ற ஒரு கண்காணிப்பு வேண்டும், அது சம்பந்தமான அறிவு வேண்டும். அதே நேரத்திலே படித்ததற்கு பின்பு அதில் நிற்க வேண்டும். கற்க அதற்கு தக அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். கற்க அதற்கு தக, எதை கற்றோமோ அதை அதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். மருத்துவம் படித்த ஒருத்தர் மருத்துவத்தை படித்துவிட்டு நிறைய விவசாய நிலங்கள் இருக்கிறது என்று சொல்லி விவசாயம் பார்ப்பாரேயானால் அது எவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டவசமானது. கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆ தந்தையினுடைய தொழில் அது நல்ல சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அது சார்ந்த படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்றைய நவீனத்திற்கு தகுந்த மாதிரி அதை அடுத்த லெவலுக்கு, அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்வதற்கான படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இமாத்தத்துலாதா அனித்தரீக்கி சதக்கா, இமாத்தத்துலாதா அனித்தரீக்கி சதக்கா, பாதைகளில் கிடக்கின்ற கண் முட்களை அகற்றுவதற்கும் தர்மத்தினுடைய நன்மை என்று சொல்லி நல்ல விஷயங்களின் மீது ஆர்வப்படுத்தியது இஸ்லாம். நல்ல விஷயங்களின் மீது ஆர்வப்படுத்தினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடந்து போகின்றோம், பாதையிலே இடையூறு தள்ளும் கற்களும் முற்களும் கிடக்கிறது என்று சொன்னால் கண்டும் காணாமல் போபவன் முஸ்லீம், அதை சரி செய்பவன் தான் முஸ்லீம், அதை மாற்றத்திற்கு கொண்டு வருபவன் தான் இஸ்லாமியன். பாதையில் முள்ளு கிடக்குது, பாதையில் அசுத்தம் கிடக்கிறது, பாதையில் நடப்பவர்களுக்கு சிரமம் தரக்கூடிய பொருட்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதை அகற்ற வேண்டும். அதை அகற்றுவதற்கு தர்மத்தினுடைய நன்மை என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம நாடு நம்ம ஊர் அசுத்தங்கள் நிறைந்ததாக இருக்கிறது, தூய்மை குறைவாக இருக்கிறது. நடந்து போகின்ற நேரத்திலே இடையூறு தரக்கூடிய பொருட்கள் கிடக்கிறது. வளர்ந்த நாடுகள், தூய்மைக்கு பேறு பெற்ற நாடுகள், சிங்கப்பூர் போன்ற பகுதிகளில் உள்ள அந்த நாடுகள் எல்லாம் எப்படி இதை அமல் செய்யும் யோசிச்சு பாருங்க. எப்படி இந்த விஷயத்தை அமல் செய்கிறது? எல்லா மக்களுக்கும், எல்லா தரப்பு மனிதர்களுக்கும், எல்லா பகுதிக்கும் தான் இந்த ஹதீஸ்.
இந்த ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு சொல்லலை, எல்லோருக்குமே சொல்லி இருக்கிறாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு ஹதீஸு, உங்களை ஒரு தவறு நடக்கிறது என்று சொன்னால், ஒரு மாற்றமான முன்கரான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்று சொன்னால், அதை உங்கள் வாயால் தடுங்க, உங்கள் கையால் தடுங்க, இல்லை அதை எடுத்து சொல்லி அதை தடுத்துருங்க. அதற்கு முடியலைன்னா கல்புல அதற்காக என்ன செய்யுங்க, துவா செய்யுங்கிற கருத்து பற்ற ஒரு ஹதீஸ். அன்பிற்குரியவர்களை, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் மனசில் துவா செஞ்சதோடு நிப்பாட்டிக்கிறோம். வேற ஒன்றும் செய்ய முடியலை, வேறு எதையும் செய்வதற்கான முயற்சிகளும் நம்மால் அதை செய்வதற்கான அதிகாரமும் தகுதியும் இல்லை. மனசால துவா செய்யறது தான் நிறைய விஷயத்தில். வேற என்ன பண்ணுறதுங்க, துவா செய்வோம், பிரச்சனையை தீர்க்க முடியலை, வேற என்ன செய்யறது, அதுவும் உண்டுதான். அத்துஆ சிலாஹுல் முஃமின், முஃமினுடைய மிகப்பெரிய ஆயுதம் துஆ தான். அதை விட்டால் வேறு வழி இல்லை. ஆனால் அத்துடனே நாம் நிறுத்திக் கொள்கிறோம். அதற்கு முந்தைய இரண்டு படித்தரங்களை நாம் சீர்தூக்கி பார்ப்பது அல்ல. ஏன்னா அது சம்பந்தமான விவரம் இல்லை. பாபர் மஸ்ஜிதினுடைய விவரம் நமக்கெல்லாம் தெரியும், அநீதியான விஷயம். மேல் மட்டத்தில் நீதித்துறையில் இஸ்லாமியர்களினுடைய அந்த எண்ணிக்கையும் ஆளுமையும் குறைவு. அதன் வெளிப்பாடு தான் அநீதியான தீர்ப்பு. இன்று பல விஷயங்களுக்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ வாயால தடுக்கணும், வக்கீலாகணும், நீதிபதி ஆகணும், அதற்கான வழிகாட்டுதல்கள் ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதிகாரத்துறையிலே அமர வைக்கப்பட வேண்டும். யாருக்கு எந்த குழந்தைக்கு என்ன சிந்தனை இருக்கிறதோ அதை அப்படியே பிரதிபலித்து அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே ஒருமித்த குரலிலே நமது வீட்டு பிள்ளை, நமது மஹல்லாவில் இருக்கக்கூடிய பிள்ளை என் பிள்ளை என்ற கருத்துப்பட அவர்களுக்கு அது சம்பந்தமான என்ன வழிகாட்டுதல் தேவையோ அந்த வழிகாட்டுதல்களை செலுத்தி அந்த குழந்தைகளை, அந்த மாணவ மணிகளை உயர்த்த வேண்டும், முன்னேற்றப்படுத்த வேண்டும், அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய சிந்தனையோடு இன்னைக்கு ஏதோ படித்தவர்கள் ஒரு சிலர் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை, சேவை செய்யணும், மக்களுக்கு பயனளிக்கணுங்கிற மனப்பான்மை இல்லை, அதனுடைய விளைவு எந்த பயனும் இல்லாமல் இருக்கிறது. பத்தோடு பதினொன்னாக இஸ்லாமிய பெயர் தாங்கியான நீதிபதியாக இருக்கிறார். ஆனால் அது சரி நீதியானவராக இல்லை. இஸ்லாத்துக்கு சாதகமாக இருக்கணும்னு நான் சொல்ல வரல, நீதிக்கு சாதகமாக இருக்கணும். ஆனால் அப்படி இருக்க முடியலை, ஆட்சியாளர்களுக்கு சாதகமானவர்களாகத்தான் பார்க்க முடிகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, அந்த காரணம் பெரும்பான்மை இல்லை. நம்ம ஒரு ஆள் அவர்களை பகைத்து கொண்டு என்ன செய்யறது, அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக போயிடுவோன்னு போயிடுறாங்க. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மருத்துவத்துறை நிறைய தேவை இருக்கிறது மருத்துவத்திற்கு. இன்றைய சூழ்நிலையில் மருத்துவத்திற்கான வழிகாட்டுதல்கள் நிறைய தேவை இருக்கிறது. நிறைய நீட் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீட்டை எப்படியாவது எழுதி மருத்துவராகிறோன்னு முயற்சி செய்கிறாங்க. எப்படி தெருவுக்கு ஒரு இன்ஜினியர் எந்த பயனும் இல்லாமல், சமீபத்தில் ஒரு கல்யாணம், ட்ரிபிள் இ படிச்சிருக்கிறார், இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறார், என்ன வேலை பார்க்குறாருன்னு சொன்னால் நர்சரி தொழில் செய்கிறாராம்.
நர்சரி தொழில் செய்கிறார். படித்த படிப்பு எங்கே இருக்கிறது, இவருடைய தொழில் எங்கே இருக்கிறது, யோசித்து பாருங்கள். இப்போ நாம் படிக்கிற படிப்பு, அதற்கான பொருளாதாரத்தினுடைய இது விஷயம், அதற்காக சிரமப்படுகின்ற சூழ்நிலைகள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களை, கவனம் தேவை. அவசியம் படிக்கணும். ஆனால் எதை படிக்கணும், எதற்கு படிக்கணும், அதன் மூலம் என்ன பயன்? பாதையில் கிடக்கின்ற அந்த அசுத்தங்களையும் அந்த கற்களையும் முற்களையும் அகற்றுவது தர்மம். இன்னைக்கு பேருந்தில் பயணம் செய்கிறோம். பேருந்தில் பயணம் செய்கின்ற நேரத்தில் நிறைய விபத்துக்கள் ஏற்படுகிறது. அப்போ விபத்துக்களை குறைக்க வேண்டும். என்ன செய்யறது? விபத்துக்கள் குறையணும், என்ன செய்யறது? மதுவுக்கு அடிமையாகாத சமூகம் இருக்கணும். இப்போ அதற்கான வழி என்ன? அதிகாரத்துக்கு போகணும், அரசியலுக்குள்ள போகணும், மதுவை தடை செய்யணும். ஆபத்து ஏற்படுகிறது. போகின்ற நேரத்திலே பசி தேவையை நிறைவேற்றுதல், உணவு தேவை. இன்னைக்கு நிறைய அந்த பேருந்து பயணத்தில் போகின்ற நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த மெஸ் ரெஸ்டாரண்ட்கள் எல்லாம் வழிப்பறி கொள்ளையர்களாக இருக்கிறார்கள். ஊரில் ஒரு விலை இருக்குது, அங்கே போனால் ஒரு விலை. இப்போ நிறைய இயலாதவர்கள் எதுக்குடா அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டு வயிற்றுக்கும் சேராது, காசும் வீணாகுது அப்படின்னு பட்னியாக வர்றாங்க. இதுவெல்லாம் த தேவை, இதுவெல்லாம் சிரமம். இப்போ இந்த சிரமத்தை நீக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யறது? சில பேருந்தினுடைய அந்த இயக்கங்களை, பேருந்தினுடைய கட்டமைப்பை இந்த ஹோட்டலில் நிப்பாட்டித்தான் ஆகணும்னு வச்சிருக்கிறார். இதெல்லாம் ஒரு விஷயம், இது யோசிப்பதற்கே அப்பாற்பட்ட விஷயம். இப்போ இமாத்தத்துல் அதா அனித்தரீகி சதகா, பாதையில் போகின்ற நேரத்திலே இடையூறுகளை களைய வேண்டும். வெறுமனே கல்லு முன்னு மட்டுமல்ல, நடைமுறை சவால்கள், சிக்கல்கள், சிரமங்கள் அத்துணையும் தீர்க்கணும். அதை தீர்ப்பதற்கான அதிகாரம் இங்கே இருக்கிறது. ஒரு பெயர் மாற்றுதல், அதில் இருக்கக்கூடிய சிரமம், லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களினுடைய தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு நம்மளுடைய அதிகாரம் எப்படி, அதற்கான சூழ்நிலை என்ன உருவாக்கப்பட வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே இது இன்றைய காலத்தினுடைய கட்டாயம், இது இன்றைய காலத்தினுடைய தேவை. மேற்படிப்பு தேவை. ஏன் படிக்கிறோம், எதற்கு படிக்கணும், அதனால் என்ன பிரயோஜனம், இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு படித்துவிட்டு வேலை இல்லாமல் திண்டாடக்கூடியவர்கள், படித்ததற்கு தகுந்த மாதிரியான வேலை இல்லாதவர்கள் நிறைய ஏராளம். லட்சக்கணக்கான நபர்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியே வர்றாங்க. ஒரு ஆயிரம் ஆயிரம் பேருக்கு தான் இந்தியாவில் வேலை கிடைக்கும். பாக்கி இருக்கிற சில நபர்கள் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அங்கு அவர்கள் படுகின்ற சிரமங்கள் இருக்கிறதே. பல ஆசைகளை தியாகம் செய்யணும், பல விஷயங்களை தியாகம் செய்யணும், அத்துணையும் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். வேலை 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 என்று ஓடிக்கொண்டே இருக்கணும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களினுடைய இயல்பு நிலை, காலையில் ஆறு மணிக்கு போனால் இரவு பத்து மணி கூட ஆயிரும். அந்த நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இதில் இரண்டு மணி நேரம் பயணம் செஞ்சு போயிட்டு பயணம் செஞ்சுட்டு வரணும் அவங்க இருப்பிடத்திற்கு. இப்படி நிறைய சிரமங்கள். ரமலானில் கூட சில நேரங்களில் நமக்கு காரணம் இந்தியர்களாக இருப்பதின் காரணமாக சிரமப்படுகிறோன்னு அந்த சகோதரர்கள் நேரடியாக சொல்ல கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அன்பிற்குரியவர்களே, அங்கே அவ்வளவு சிரமப்பட்டு வந்து தான் இங்கே ஒரு வாரம் ஒரு பத்து நாள் ஒரு மாதம் வந்து ஜாலியாக இருப்பாங்க. ஆக நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அதிக இன்ஜினியர்கள் உருவாகிறாங்க. அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன யோசித்து பாருங்களேன். ரொம்ப நெருங்கிய உறவு வஃபாத் ஆகிடுறாங்க, வந்து கலந்து கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த அளவுக்கு ஏன் யோசிக்கணும்? தந்தை இறந்து விடுகிறார், அல்லாஹ் பாதுகாக்கணும், அவருக்கு நேரில் வந்து துவா செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் போய்விடுகிறது. வலதுன் சாலிஹுன் யதுஊஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறந்த குழந்தை, நீங்க மௌத்திற்கு பின்பு மூன்று விஷயங்களை விட்டு செல்கிறீர்கள். அதுல ஒன்று நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்கணும்னு சொன்னா துவா செய்யக்கூடிய குழந்தைகள், நமக்காக பிரார்த்திக்கக்கூடியவர்கள், அந்த ஒரு இறுதி பிரார்த்தனை கூட இல்லாமல் போகக்கூடிய பெற்றோர்கள், இவர்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து என்ன பயன்? அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக கல்வி கற்பது என்பது பொருளாதாரத்தை தேடுவதாக இருக்கிறது அல்லது சோசியலாக இருக்க வேண்டும், சமூகத்திற்கு பயனளிக்கணும். அதுலையும் இவருக்கு பொருளாதாரம் கிடைக்கும், கிடைக்காமலா இருக்காது. அப்துல் கலாமுக்கு கிடைச்சிச்சா இல்லையா? யோசிச்சு பாருங்க. முதல் குடிமகனாக இன்றும் பேசப்படக்கூடியவராக இருக்கிறார். இப்போ அவர் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை அவருடைய படிப்பின் மூலமாக. இன்னைக்கு நிறைய படிச்சுட்டு நமக்கு இதில் வேலை கிடைக்கல, நானா நம்ம ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிருவோம். நிறைய பேர் இயலாதவர்கள் ஒரு க ஒரு இயக்கத்தினுடைய ஒரு சமூகத்துடைய ஒரு உதவியை வாங்கி படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு அவங்க உண்டு தா உண்டு தான் வேலையுண்டுன்னு இருப்பாங்க. இப்போ சமூகத்தின் மூலம் இவர் படித்திருக்கிறார், சமூகத்திற்கு இவர் என்ன பயன்படுக்கிறார், இவர் அல்லது எதற்கு உதவி செய்கிறார்? நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தோம், முகமறியாத யாரோ ஒரு சிலருடைய உதவி, நாமும் சிலருக்கு உதவி செய்ய வேண்டும், கல்விக்கு உதவ வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை வர வேண்டும். அப்படி ஒரு சிந்தனை வந்தால் அது பயனுள்ள கல்வியாக இருக்கும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மேற்படிப்பிலே கொஞ்சம் கவனம் தேவை, அவசியம் படிக்க வேண்டும். படிக்கின்ற நேரத்திலே நாம் ஏன் படிக்கணும், எதற்கு படிக்கணும், இதனால் என்ன பிரயோஜனம், இதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன? இன்னும் ஒரு சப்ஜெக்ட் பேசவே இல்லை, பெண்களினுடைய கல்வி. பெண்களினுடைய கல்வி விஷயத்திலே கற்பும் பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். அதை இழந்து விட்டு அவர்களுக்கு கல்வி கொடுக்கணுமானா தேவையில்லை. மஸ்ஜிதுக்கு வந்து ஜமாத்தோட தொழுகிறதுக்கே தடை பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்? பெண்கள் கலக்கின்ற ஒரு சூழ்நிலையை தடை செய்து வைத்திருக்கிறோம். ஏன்? பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், பர்தா ரொம்ப முக்கியம். அப்போ அத்துடனே அவர்களுடைய கல்வியை அமைத்து கொள்ளணும். பெண்களுக்கு பெண்களால் பெண் முழு பாதுகாப்போடு இருக்கிறது என்று சொன்னால் அவசியம் அவர்கள் கற்பதில் தவறல்ல. என் வீட்டில் வந்து பஸ்ஸு நிற்கிது அஜரத்து, அங்கே போய் காலேஜ் வாசலில் இறங்குது, ஆனால் இடையில ஏதோ மிஸ்ஸிங் ஆகி போச்சு. நடக்குதா இல்லையா? நடக்கின்றது. வீட்டு வாசலில் தான் பஸ் ஏற்றி விடுறேன், காலேஜ் வாசலில் தான் புள்ள இறங்குது, ஆனால் கடைசியில் நம்ம கையில் இல்லை புள்ள, வேற யார் கைக்கோ போயிருச்சு. பேசி பிரயோஜனம் இல்லை.
தலை குனிவு, கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி காதும் வச்ச மாதிரி அப்படியே பேசி முடிச்சுட்டோம் அஞ்சிருத்து. அந்த பையன் இஸ்லாத்துக்கு வர்றேன்ட்டாரு, புள்ள விரும்பிருச்சு, அப்படித்தான் போவேங்குது. ஷிர்கு ஈமா ஈமானை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஈமானை விட வேற எதுவும் சிறந்தது அல்ல. கல்விக்காக பகிரங்கமாக தெரிகிறது, இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு, ஆனால் அதுதான் நமக்கு பிடிச்சிருக்குது. சைத்தான் அந்த அழகுபடுத்தி காட்டுறான். அந்த கல்வியின் மீது மோகம். நிறைய பிள்ளைங்க அந்த கல்லூரிக்கு போய் இப்படித்தான் ஆகி கொண்டு இருக்கிறது. பரவாயில்ல, என் பிள்ளைக்கு நான் ஈமான சொல்லி இருக்கிறேன். ஆனால் ஷைத்தா மிகச்சர்றான என்ன செய்யறது? ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெண்களினுடைய கல்வியிலே பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், கற்பு ரொம்ப முக்கியம், அதை விட ஈமான் ரொம்ப முக்கியம். ஈமான் போனதற்கு பின்பு படிப்பு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, உயிர் போனதற்கு சமம். எனவே ஈமானை விட்டுவிடக்கூடாது. ஆணுக்கும் அதுதான், ஈமானை விட்டுவிடக்கூடாது. அவன் ஈமானோடு பாதுகாப்பில்லை என்று சொன்னால் ஆண் பிள்ளையையும் வெளியூர் அனுப்பி படிக்க வைக்கக்கூடாது. ஈமானுக்கு பகிரங்கம், மதுவுக்கு அடிமை ஆகிடுறான். இப்போ அவனை எப்படி அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே பெண்களைத்தான் அப்படின்னு நம்ம ஒரு முறை யோசித்தாலும் ஆண் பசங்களையும் யோசிக்க வேண்டியது இருக்குது. எனவே பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அத்துடனே படிப்பும் ரொம்ப முக்கியம். இது எல்லாம் சேர்ந்து துவா செஞ்சு நாம் ஒரு நல்ல வழியை தேடினால் நிச்சயம் அல்லாஹ் வழியை அமைச்சு கொடுப்பான். நிறைய பிள்ளைங்க ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவுக்கு வந்துடுவேன். மதரசால ஓதணும்னு சொல்லி முயற்சிகள் பண்ணணும். ஆனால் பெருசாக யாரும் போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு பையன் ப்ளஸ் டூ தேர்வு எழுதி இருக்கிறான். அதே மாதிரி நம்ம ரஃபீக் பாய் என்ன செஞ்சார், பிள்ளைங்களை மதரசாக்கு அனுப்பிச்சு வச்சிட்டார். அவர் ஹாஃபீஸ் ஆகிட்டார். இப்போ ப்ளஸ் ஒன் தேர்வும் எழுதிட்டார். நம்ம வீட்டில் வச்சுருந்த பையன் ப்ளஸ் டூ எழுதி முடிச்சிருக்கிறான். ஒரு ஒரு வருஷம்தான், ஆனால் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக உருவாகி விட்டார்கள். தீனு வேணும் இது வேணும்னு யோசிக்கல, அல்லாஹ் கொடுத்துட்றான். அதுக்கு சொல்ல வர்றேன் நான். அன்பிற்குரிய இன்னைக்கு இரண்டு கல்வியையும் ஒரு சேர தரக்கூடிய படிப்புகள் இருக்கிறது. எனது சகோதரர் ரொம்ப சிரமப்பட்டு அவரது பிள்ளை அனுப்பிச்சு வச்ச ஆரிஃபை இன்று இந்த அன்ஷால்லா அடுத்த வாரம் அவர் என்ன செஞ்சிருவார், பிகாமோட ஆலிமாக வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆக கொஞ்சம் யோசிக்கணும். சின்ன சின்ன தியாகங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், சாப்பாடு சரி இருக்காது, தங்குற இடம் ஏதாவது ஒன்று எங்கே போனாலும் இருக்கத்தான் செய்யும். நல்ல நிறைய காசு கொடுத்து சேர்க்கக்கூடிய அந்த கல்லூரிகளிலேயே அது மாதிரியான குறைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கொஞ்சம் யோசித்து தீனோடு சமூகத்தை வார்த்தெடுக்க வேண்டும், கல்லூரி படிப்பை கொடுக்க வேண்டும். அனைத்திலும் முத்திரை பதித்தவர்களாக நம் சமூக மக்கள் உருவாக வேண்டும். ஒவ்வொரு மஹல்லாவிலும் அதற்கான அந்த முயற்சியை எடுக்கணும். நமது வீடு என்பது அல்ல, நமது மஹல்லா நமது வீடு. மஹல்லாவில் இருக்கக்கூடிய அத்துணை வீடும் என் வீடு என்ற கருத்திலே, மஹல்லாவில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் அனைவரும் என்னுடைய பிள்ளைகள் என்ற கருத்திலே, மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் அனைவருக்கும் நான் உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் என்ற கருத்திலே ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். ஒவ்வொருவருக்கும் என்ன வழிகாட்டுதல் இருக்கிறதோ, என்ன சிந்தனை திறமை இருக்கிறதோ அதை மக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும், மக்களுக்கு சேவையாக்க வேண்டும், அதை தர்மமாக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரியட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பயனுள்ள இல்மை கல்வியை நம் மக்களுக்கு தந்தருள்வானாக. மஹல்லாவை முன்னேற்றமுடையதாக, மஹல்லாவை சுபிட்சமானதாக, எல்லா மக்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக நமது மஹல்லாவை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.